SriSankaraTv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை, தை அமாவாசை. இந்த நல்ல நாளில் பன்னிரெண்டு ராசி நேயர்களுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்னைக்கு சந்திரன் வந்து ஸ்ரவண நட்சத்திரம் இருக்கார். அதனால பெருமாளினுடைய நாளான இந்த நாளில் பன்னிரெண்டு ராசி நேயர்களுக்கும் கிரகங்கள் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். அதை தொடர்ந்து நமக்கான ஒரு கேள்வியும் கிரி வந்து வச்சிருக்கிறாரு. இப்போ ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு ராசியில குரு இருக்கக்கூடிய காரணத்தினாலும் ப- பத்தாம் இடத்துல இன்னைக்கு சந்திரன் வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய காரணம் வேலை விஷயமான அலைச்சல்கள் வந்து அதிகமாக இருக்கும். இந்த பத்துல வந்து நமக்கு சூரியன், செவ்வாய், புதன், சந்திரன் நாலு கிரகமும் பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால வேலை விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் உயர் அதிகாரிகளினுடைய ஒரு நச்சு அப்படின்னே சொல்லலாம், அது கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதுக்காக இன்னைக்கு ஃப்ரஸ்ட்ரேட் ஆகாதீங்க. அவங்களோட வாக்குவாதங்கள் எல்லாம் வேண்டாம். இது இப்படிதான் இருக்கும். சரி, நமக்கு சூரியனும் பத்துல இருக்கார், சந்திரனும் பத்துல இருக்கார், புதனும் இருக்காரு, செவ்வாயும் இருக்கார். அதனால நம்ம ஆர்கியூமெண்ட்டே வச்சுக்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டியோட மேஷராசினியர்கள் இன்னைக்கு அலுவலகம் போகலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், வீட்டு வேலை செய்யக்கூடிய பெண்களுக்கும் ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு வாக்குவாதங்களோ அல்லது பிரச்சனைகளோ குடும்பத்தில் இருப்பவர்களிடத்தில் வரலாம். அதனால வீட்டில் பெரியவங்க, மாமியார், மாமனார், அப்பா, அம்மா யார் இருந்தாலுமே வாக்குவாதம் இல்லாமல் பார்த்து கொள்ளுவது நல்லது. மேஷராசி நேயர்களுக்கு இன்னைக்கு முருகப்பெருமானின் அருளோடு நாளை தொடங்கலாம். தை அமாவாசை அன்னதானம் செய்தாலும் நல்லது. ரிஷபராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதும் ரிஷபராசி நேயர்களுக்கு குதூகலமான நாளாக இருக்கும். புதிய மனிதர்களின் சந்திப்பு இன்னைக்கு நமக்கு நன்மையை தருவதாகவே இருக்கும். இந்த நட்புகள் ஒரு சிலருக்கு பெண்பால் ஆண்பால் இவர்களுக்கு இடையே ஒரு நட்புகள் காதலாக மலருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. அதாவது வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு புதிய நட்புகள் வந்து வியாபார முயற்சிகளில் வெற்றிகள் கொடுக்கும். ஸோ இன்றைய நாளில் நீங்கள் சந்திக்கக்கூடிய மனிதர்களால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்பங்கள் ஏற்படுவதற்கான நாளாகவும் இருக்கும். இன்று சுக்கிர பகவானின் சஞ்சாரம் இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு எட்டாம் இடத்தில் இருப்பதனால் கணவன் மனைவி உறவில் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் இருக்கும். இருந்தாலும் பெரிய அளவுக்கு எந்த விதமான ஒரு கஷ்டங்களும் இருக்காது. ரிஷபராசி நேயர்களுக்கு மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்கள் மற்றும் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திரனின் சஞ்சாரம் சற்று மன உளைச்சலையோ அல்லது மன கிளேசங்களையோ கொடுக்கலாம். இன்று அரிசி தானம் செய்வது மிகவும் சிறப்பு. வெள்ளிக்கிழமை இன்று தை அமாவாசை. இந்த நல்ல நாள்ல இந்த ரிஷபராசி அன்பர்கள் வந்து அரிசி தானம் செய்தால் சந்திரனுக்கு உண்டான தோஷங்கள் நிவர்த்தியாகும்.
மிதுன ராசி நேயர்கள், சுக்கிரன் ஏழாம் இடத்தில் இருக்கார். சூரியன் செவ்வாய் எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு காதல் வாழ்க்கை நன்றாக இருந்தாலும் காதலர்கள் இடையே சண்டைகள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். ஒரு சிலருக்கு காதல் தோல்விகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கும். அதனால மனசுல வந்து ஒரு சில சமயங்கள் சரி இது இல்லை அப்படிங்கிறது வந்து இறைவன் ஏதோ ஒரு நல்ல காரணத்துக்காக வச்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ் நோட்டோட நீங்க எடுத்துக்கிறது நல்லது. மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று தை மாதம் அமாவாசை வெள்ளிக்கிழமையில் காலை வேளையில் நற்செய்திகளும் காத்திருக்கிறது. விநாயக பெருமானின் அருளோடு நாளை தொடங்கலாம். இந்த நாள் மேலும் சிறப்பான நாளாக அமைவதற்கு இன்று ராகு காலத்தில் துர்கைக்கு தீபமேற்றி வழிபாடுகள் செய்யலாம். கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் ஏழாம் இடத்தில் சூரியன் செவ்வாயுடன் சஞ்சாரம் செய்வது இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல செய்திகளும் நற்பலன்களும் காத்திருக்கிறது. தன லாபங்கள் உண்டு. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த சங்கடங்கள் தீரும். கடகராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் தீரக்கூடிய நாளாக இருக்கும். காலை வேளையில் இன்றைய நாளில் இந்த கடகராசி அன்பர்களுக்கு செலவுகளும் அதிகமாகவே இருக்கும். அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் சில மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் ஏற்படும். பங்கு சந்தையின் முதலீடுகள் இன்று உங்களுக்கு நன்மையை தரும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானின் சஞ்சாரமும் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் கடகராசி நேயர்களுக்கு இன்று கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். தை அமாவாசை வெள்ளிக்கிழமையான இன்றைய நாளில் அன்னதானங்கள் மேற்கொண்டு மற்றும் ஆலயங்களில் இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயங்களுக்கு பால் அபிஷேகம் செய்யலாம். சிம்மராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு தன லாபங்கள் அதிகரிக்கும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் சந்திர பகவானின் சஞ்சாரம் இந்த சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு தன லாபத்தை கொடுப்பதாகவே அமைகிறது. இன்றைய நாளில் சிம்மராசி அன்பர்களுக்கு மன நிறைவும் திருப்தியும் ஏற்படும். அலுவலகம், குடும்பம் மற்றும் பொது வாழ்க்கை அனைத்துமே உங்களுக்கு திருப்திகரமாக அமைகிறது. உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகள் தீரும். இன்றைய நாளில் பங்கு சந்தையின் முதலீடுகள் உங்களுக்கு லாபத்தை தரும். சிம்மராசி நேயர்களுக்கு மனதிற்கு திருப்தியான நாளாகவே அமைகிறது. இந்த நாள் மேலும் சிறப்பாக அமைவதற்கு காலை வேளையில் நீங்கள் விநாயக பெருமானை வழிபாடு செய்யலாம். கன்னிராசி நேயர்கள், இன்று கன்னிராசி நேயர்களுக்கு ஒரு சிலருக்கு சுப செலவுகள் காத்திருக்கிறது. குடும்ப விவகாரங்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். ராசியில் இருக்கக்கூடிய கேது ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு நன்மையை தருவதாகவே அமைகிறார். இன்றைய நாளில் கன்னிராசி அன்பர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய குறைகளும் தீரும். பல நாளாகவே இருந்து வந்த சொந்த பந்தங்களிடையே சொத்து விவகாரங்கள் மற்றும் பண விவகாரங்களுக்கு இன்று உங்களுக்கு மனதிற்கு நிறைவும் திருப்தியும் தரக்கூடியதாக அமைகிறது. கன்னிராசி நேயர்களுக்கு காலை வேளையில் இன்று நற்செய்திகளும் காத்திருக்கிறது. குலதெய்வ பிரார்த்தனையும் அன்னதானங்களும் சிறந்தது. இன்று ராகு காலத்தில் துர்கை அம்மனை வழிபாடு செய்யலாம்.
துலாம் ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். இடமாற்றங்கள் எதிர்பார்த்தோருக்கு அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் தகுந்த இடமாற்றங்கள் கிடைக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள் வெற்றியை தரும். ராசிநாதன் சுக்கிரன் மூன்றாம் இடத்தில் இருப்பதனால் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள் தீரும். மருத்துவ செலவுகள் குறையக்கூடிய நாளாகவும் அமைகிறது. சுவாதி மற்றும் சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு பெற்றோர்களிடையே இருந்து வந்த மனக்குறைகள் மற்றும் வாக்குவாதங்கள் இது அனைத்தும் தீர்ந்து நல்ல ஒரு மன திருப்தியும் சந்தோஷமும் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். இன்று துலாம் ராசி அன்பர்களுக்கு முருகப்பெருமானின் வழிபாடும் மற்றும் அன்னதானங்களும் சிறந்தது. விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறும். குறைபாடு இல்லாத நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். பல நாட்களாக இருந்து வந்த கடன் பிரச்சனைகள், நண்பர்களால் ஏற்படக்கூடிய இந்த கடன் தொல்லைகள், பணம் விவகாரங்களில் நண்பர்களிடத்தில் இருந்து வந்த மனக்குறைகள் அனைத்தும் தீர்ந்து நன்மையை தரக்கூடிய நாளாகவே அமைகிறது. இந்த நாள் மேலும் சிறப்பாக அமைய விருச்சிக ராசி நேயர்கள் குலதெய்வ பிரார்த்தனையே செய்யலாம். நீர்நிலைகளில் அருகாமையில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று வழிபாடுகள் செய்ய இந்த தை அமாவாசையில் நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த தொல்லைகள் தீரும். வழக்குகள் விசாரணைகளில் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். பல மாதங்களாக இருந்து வந்த மன போராட்டத்திலிருந்து கூட பிறந்த சகோதர சகோதரிகளிடத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் தீர்ந்து திருப்திகரமான வாழ்வாக அமைகிறது இன்றைய நாளில். ஒரு சிலருக்கு திருமண யோகங்களும் கை கொடுக்கும். இன்று நீண்ட நாட்களாக இருந்து வந்த மனக்குறைகளும் தீரும். பெற்றோர்களினுடைய உடல் ஆரோக்கியத்திலே முன்னேற்றங்கள் பார்க்கலாம். மருத்துவ செலவுகள் குறையும். மகர ராசி நேயர்கள், இன்று திருவோண நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார். ஆகையினால் மகர ராசி நேயர்கள் ஏழுமலையானை வழிபாடு செய்யலாம். பெருமாள் ஆலய வழிபாடும் பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றுவதும் இன்று நீங்கள் நினைத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். இந்த தை மாதம் அமாவாசை தினத்தில் வரக்கூடிய இந்த ஸ்ரவண நட்சத்திரத்தில் மகர ராசி அன்பர்களுக்கு நினைத்தது நிறைவேறும். உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இருப்பவர்கள் இன்று உப்பில்லாமல் உணவருந்தி விரதம் இருந்து ஏழுமலையானை வணங்கலாம். மகர ராசி அன்பர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய குறைகள் தீரும். பல நாட்களாக இருந்து வந்த உடல் ஆரோக்கிய குறைபாடுகள், பல நாட்களாக இருந்து வந்த மன சோர்வுகள் தீர்ந்து இந்த நாள் மேலும் திருப்தியாக அமைய இன்று குலதெய்வ பிரார்த்தனையும் அன்னதானங்களும் செய்யலாம்.
கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மனதில் இருக்கக்கூடிய குறைகள் தீர பெரியவர்களின் ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் இன்று இணைவதும் மற்றும் குழந்தைகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைப்பதற்கும் மனதிற்கு ஆறுதலை தரும். ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானின் சஞ்சாரம் கும்பராசி நேயர்களுக்கு உடல் ஆரோக்கிய விஷயத்தில் சில குறைபாடுகளை கொடுத்திருக்கலாம். இந்த குறைபாடுகள் தீர்ந்து இங்கு நல்ல ஒரு மன ஆரோக்கியமான ஒரு நாளாகவும் அமைகிறது. கும்பராசி நேயர்களுக்கு இன்று நண்பர்களால் உதவிகள் கிடைக்கும். பெரியோர்களின் ஆசீர்வாதத்தோடு இந்த நாள் உங்களுக்கு திருப்திகரமாக அமைகிறது. சண்டை சச்சரவுகள் இல்லாத நாளாகவும் இருக்கும். இன்றைய நாளில் கும்பராசி அன்பர்கள் விநாயக பெருமான் ஆலய வழிபாடும் மற்றும் இன்று அன்னதானங்கள் செய்வதும் மனதிற்கு நிறைவை தரும். மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. பல நாட்களாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள் மற்றும் சொத்து விவகாரங்களுக்கு நல்ல ஒரு தீர்வுகள் கிடைக்கும். இன்று இந்த மீனராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லாத நாளாக அமைய நண்பர்களின் உதவி கிடைக்கும். லாபத்தில் சந்திரன் இருப்பதனால் வியாபாரிகளுக்கு நல்ல நாளாக அமையும். இன்று பல மாதங்களுக்கு பிறகு குடும்பத்தில் மன நிம்மதி உண்டு. பங்கு சந்தையின் முதலீடுகள் உங்களுக்கு நன்மையை தரும். வெள்ளிக்கிழமையான தை அமாவாசையில் இன்று விநாயக பெருமானின் வழிபாடும் மற்றும் குலதெய்வ வழிபாடும் சிறந்தது. பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான இந்த பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்தோம். இந்த நாளுக்கான பொது கேள்வி என்ன?
தை அமாவாசையின் சிறப்பை பற்றி கூறவும்.
தை அமாவாசையின் சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பித்து சூரியன் வந்து மகர ராசிக்கு வந்து சூரியனின் உடைய பாதை வந்து மேல் நோக்கு பாதையாக இருக்கு. ஸோ தேவர்களுக்கு ஆரம்பித்த இந்த பகல் பொழுதில் இதுதான் முதல் அமாவாசை. சந்திரனும் சூரியனும் நேர்கோட்டில் இருக்கிறாங்க. ஸோ இந்த நாளில் இந்த தை அமாவாசை தினத்தில் உத்தராயண புண்ணிய காலத்தில் ரொம்பவுமே இந்த சூரியனுக்கான ஒரு வீரியம் வந்து அதிகமாக இருக்கும். இப்போ இந்த அமாவாசை கடந்த அடுத்த இந்த வரக்கூடிய சப்தமி வந்து பார்த்திங்கன்னா ரத்த சப்தமி வரும், சூரிய ஜெயந்தி அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த சூரியனினுடைய பாதை மகர ராசியிலிருந்து ஆரம்பிக்கக்கூடிய இந்த அமாவாசையில் சூரியனுக்கு உண்டான அப்போ பித்ருக்களுக்கு அதிகமான முக்கியத்துவங்கள் இருக்கக்கூடிய நாளாக கருதப்படுகிறது. நீர்நிலைகள் அருகாமையில் நம்ம சென்று இந்த பித்ரு காரியம் எல்லாம் செஞ்சோன்னா, அதனால எப்பொழுதுமே தை அமாவாசை ஆடி அமாவாசை எல்லாம் ராமேஸ்வரத்துல அதிகமான கூட்டம் இருக்கும். கடல் பக்கத்துல அன்னைக்கு நம்ம நீர்நிலைகள் பக்கத்துல நம்ம அந்த காரியங்கள்லாம் செய்யறது, பித்ரு காரியங்கள் செய்யறது வந்து ரொம்ப விசேஷம். முழுமையாக அவங்க வந்து அதை ஏத்துண்டு ஒரு அவங்களுடைய ஆத்மா திருப்தி அடையும் அப்படிங்கிறது முன்னோர்கள் வகுத்த ஒரு விஷயம். ஸோ இந்த தை அமாவாசையில் பித்ரு காரியங்களை விடாமல் செய்தால் பித்ருக்களின் ஆசீர்வாதங்கள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அது எதனால அப்படின்னா சூரியனுக்கு அன்றைய நாள்ல வந்து உங்களுக்கு அதிகமான வீரியம் உண்டு. ஸோ முழுமையான பலம் யாருக்கு இருக்கு இந்த தை அமாவாசையிலன்னா சூரியனுக்கு தான் இருக்கு. ஸோ அவரினுடைய சூரியன் வந்து மகரத்துல இருந்தால் சனி பகை இல்லையா? இந்த அமாவாசை தினத்துல வந்து பாத்தீங்கன்னா நாலு கிரகமும் ஒன்னாவே மகரத்துல இருக்கிறாங்க. அதுவும் சிரவண நட்சத்திரத்திலே இருக்கிறாங்க. மகர ராசி நேயர்கள் உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இல்லை நமக்கு நல்ல ஆரோக்கியம் இருக்கணும்னா யாராக இருந்தாலும் திருவள்ளூர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய வைத்திய வீரராக பெருமாளை வந்து நீங்க போயிட்டு இன்னைக்கு வணங்கலாம். அமாவாசை தினமே அந்த கோயில் ரொம்ப விசேஷம். ஸோ வைத்திய வீரராக பெருமாளுக்கு நம்ம இன்றைய நாள்ல இந்த அமாவாசையில சென்று ஒரு அர்ச்சனையை பண்ணிட்டு வந்தோம்னா எப்பேற்பட்ட உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இருந்தாலும் நமக்கு சுவாமியின் அனுகிரகத்தில் அந்த ஆரோக்கியம் நன்றாக இருக்கும் அப்படிங்கிறது நிறைய பேர் நிதர்சனமா பார்த்த ஒரு விஷயம், அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸும் கூட. ஸோ இன்றைய நாள்ல நம்மளால போக முடியல அப்படின்னு சொன்னா வீட்டில் இருந்தபடியே நம்ம வைத்திய வீரராக பெருமாளை வணங்கலாம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.